இந்த கர்த்தருடைய வசனம் நாம் யார் என்பதை முதல்ல நம்ம காட்டுகிறது. அடுத்து நாம் எப்படிப்பட்ட வாழ வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த வசனம் தான் உங்களை என்னையும் சீர்படுத்துகிற கர்த்தருடைய ஆயுதம். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்கு எதுக்கு இந்த பைபிளை கர்த்தர் கொடுத்தாருன்னே தெரியல. நீ நிறைய பேரை பொறுத்தவரை இந்த பைபிள் ஏதோ சர்ச்சுக்கு வரும்போது என்ன செய்யணும், தூக்கிட்டு வரணும். நாங்களும் கிறிஸ்தவ குடும்பங்கிறதுக்கு ஒரு அடையாளம் வீட்டில் எதை வச்சிருக்கிறோம், பைபிளை வச்சிருக்கிறோம். நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறோம். இந்த வேத புத்தகம் கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தை நம்மை சீர்படுத்த, நாம் கனிகள் கொடுக்கிறவர்களாய் மாறுவதற்கு தேவன் கொடுத்த அவருடைய ஆயுதம் இந்த வசனம். நம்ம இருதயத்தில், நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு கிரியை செய்கிறதோ அந்த அளவுக்கு நாம் கனி கொடுக்கும்படி சுத்தம் பண்ணப்படுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்தின் வேலையே என்னன்னா, இந்த வசனத்தை பவுல் சொல்லும் பொழுது இருபுறம் கருக்கு வாய்ந்த பட்டம் என்ன பண்ணும், தடவி கொடுக்குமா வெட்டுமா? பட்டம் என்னங்க பண்ணும்? வெட்டும், கிழிக்கும், உள்ள இருக்கிற வேண்டாத அழுக்கள் என்ன செய்யும், எடுக்கும். அதான் இருபுறம் கருக்கு வாய்ந்த பட்டயம். நம்ம வீட்டில் வச்சிருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் ஷார்ப்பான கத்தி, ரெண்டு பக்கம் ஷார்ப்பானது. யுத்தத்தில் அந்த நாட்களை பயன்படுத்துகிற பட்டயம் எல்லாம் ரெண்டு பக்கம் ஷார்ப். அந்த பட்டயம் ஒருத்தன் உள்ள குத்திட்டா உள்ள இருக்கிற அத்தனை என்ன செய்திரும், கொடஞ்செடுத்து வெளியே வந்துடும். அதான் இருபுறம் கருக்குள்ள, எந்த பக்கம் திரும்பினாலும் வெட்டும். இந்த வேத வசனத்தை நீங்க ஆதியாகம வாசித்தாலும் சரி, வெளிப்படுத்தல் வாசித்தாலும் சரி, சங்கீதம் வாசித்தாலும் சரி, இந்த வசனம் நம்மோடு பேசும். அல்லேலூயா. இருபுறம் கருக்குள்ள பட்டயம், எந்த வசனமும் நம்மோடு பேசும், நம்மை சீர்படுத்தும். அல்லேலூயா. இந்த வசனம் என்ன பண்ணுதுன்னா, நல்ல கனி கொடுக்கிற ஒரு கொடி, அது கனி கொடுக்க கூடாதபடி தடையா இருக்கிற களைகளெல்லாம் எப்படி பிடுங்கி போடுறோமோ அதுபோல நம்மள்ட்ட இருக்கிற தேவையில்லாத களைகள், தேவையில்லாத கிளைகளை வெட்டி பிடுங்கி நம்மை சீர்படுத்துவது கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை நம்மை சீர்படுத்துகிறது. தேவையில்லாத நம்ம விட்டு பிடுங்கி, நம்ம தேவையில்லாத காரியங்களை ஒழுங்குபடுத்தி நாம் கர்த்தர் கனி கொடுக்கும்படி நம்மை மாற்றுகிற ஒரு ஆயுதம் கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தை தான் ஊழியக்காரன் கையில கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. இப்ப வாசிங்க, ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
மேலும் மேலும் உங்களை நிர்மூலமாக்குகிறதற்கு அல்ல,
மேலும் உங்களை நிர்மூலமாக்குகிறதுக்காக அல்ல,
உங்களை ஊன்ற கட்டுகிறதற்கு
உங்களை ஊன்ற கட்டுகிறதற்கு
கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து
கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து
நான் இன்னும் சற்றே அதிகமாய்
நான் இன்னும் சற்றே அதிகமாய்
மேன்மை பாராட்டினாலும் நான் வெட்கப்படுவதில்லை.
பவுல் சொல்றாரு, எங்களுக்கு கர்த்தர் அதிகாரம் கொடுத்தார். நேற்று இந்த வார்த்தை குறித்து சொன்னேன். ஊழியக்காரனுக்கு என்ன அதிகாரம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார்? ஜனங்களை கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு கண்டித்து புத்தி சொல்லுகிற அதிகாரத்தை தேவன் ஊழியக்காரனுக்கு என்ன செய்திருக்கிறாரு? எதுக்கு அந்த அதிகாரம்? ஜனங்களை நிர்மூலமாக்கல்ல, அவர்களை ஊன்ற கட்ட. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை ஊழியக்காரன் கையில கர்த்தர் கொடுத்தது, அந்த வார்த்தை கொண்டு ஜனங்களை கண்டித்து புத்தி சொல்ல. எதற்கு புத்தி சொல்றாங்க? அந்த கண்டிப்பும் எச்சரிப்பும் புத்தி சொல்லுவதும் நம்மை சீர்படுத்துவதற்கு. அல்லேலூயா. அப்ப ரெண்டாவது கர்த்தர் எப்படி நம்மை சுத்தம் பண்ணுகிறார்? வசனத்தின் மூலமாய், ஊழியக்காரன் மூலமாய் கர்த்தர் நம்மை சுத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு இருக்கிற ஜனங்களுக்கு, இன்னைக்கு இருக்கிற நவீன கால சபைகளுக்கு வசனத்தின் மேலையும் பிரியம் இல்லை, வசனத்தை கொண்டு கண்டிக்கிற ஊழியக்காரன் மேலையும் பிரியம் இல்லை. வசனத்தை வாசிக்க நேரம் இல்லை, வசனத்தையும் அசட்டை பண்ணுவோம். அல்லது நாம ஒரு காரியத்தில் தவறு செய்யும் பொழுது அந்த ஊழியக்காரன் தப்பு, நீ செய்யறது தவறு, நீங்க போற போக்கு சரியில்லை, உங்க காரிய கர்த்தர் பிரியம் இல்லாத சாட்சி இல்லாம வாழ்றீங்க, ஊழியக்காரர் சொன்னா அந்த வார்த்தை இன்னைக்கு அநேகருக்கு என்ன இல்லை, பிரியம் இல்லை. கண்டிக்கிற ஊழியக்காரனையும் அசட்டை பண்ணுகிற ஒரு பரிதாபம் இன்னைக்கு இருக்கிற நவீன கால சபைகளில் பெருகிருச்சு. இன்னைக்கு இருக்கிற சபைக்கு பாடல், மியூசிக் அதுதான் இன்னைக்கு வேணும். சத்தியத்தை கொஞ்ச நேரம் பேசினா போதுங்க. பாடல் ஆராதனை இப்ப என்ன செய்யணும்? அதிகமா இருக்கணும். வசனங்களை கொண்டு கண்டித்தா பிடிக்காது. ரொம்ப நேரம் வசனங்களை கற்றுக் கொடுத்தா அப்படி எனக்கு சிம்பிளா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், அது எனக்கு போதும். தப்ப கண்டிச்சா அந்த ஊழியக்காரன் என்ன செய்ய முடியாது, பிடிக்காது. தேவன் வசனத்தையும் ஊழியக்காரனையும் நமக்கு கொடுத்தது நம்மை சுத்தம் பண்ண. நமக்குள்ள தேவையில்லாத இந்த களைகள்ங்கிறது தானாவே முளைக்கும் இல்லை, அதுக்காக தனியாக விதையெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்தில் நாம் இருக்கிற வரை நாம் கர்த்தருக்காக சாட்சியாய் வாழக்கூடாதபடி அநேக விதமான போராட்டங்கள் நம்மோடு போராடி கொண்டு தான் இருக்கும். இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் இருப்பதினால் அநேக விஷயங்களிலே நாம் தடுமாறும்படி சத்துருன் வஞ்சித்து கொண்டே இருப்பான். நம்மை அறியாமலே சில களைகள் நமக்குள்ள எழும்பி நம்மோடு போராடும். அந்த களைகளை நாம் இனங்கண்டு கொள்ளும்படி வசனத்தின் மூலமாக தான் கர்த்தர் பேசுவார். வேதம் சொல்லுது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு. நம்ம பார்வைக்கு எல்லாமே ரைட்டா தெரியும். சினிமா பார்க்கறது நமக்கு கரெக்டுன்னு தான் தெரியும். நான் என்ன பார்க்க, என்டர்டைன்மெண்ட் தானே, ஒரு பொழுதுபோக்கு தானே சினிமா பார்க்குறேன், சும்மா டைம் பாஸ் தானே சீரியல் பார்க்குறேன், வீட்டில் ரொம்ப போர் அடிக்குது அது தானே சீரியல் பார்க்குறேன், இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லவங்க தானே, என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஃப்ரெண்டு பாஸ்டர், இந்த இடம் நல்ல இடம் தான், நான் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறேன். நிறைய நேரங்களில் நாம் சில தவறுகள் தெரியாமலே என்ன செய்துட்டு இருப்போம், நமக்கு அது சரின்னு தெரியும். வசனம் உள்ள போகும் பொழுது தான் நான் எதையெல்லாம் செம்மைன்னு நினைக்கிறேனோ அது எந்த அளவுக்கு என்னை பரிசுத்தமாய் வாழ விடாமல் தடை பண்ணுகிறது, என்னை எந்த அளவுக்கு கர்த்தருக்கு விரோதமாய் மாற்றுகிறது, என்னை எந்த அளவுக்கு கரைப்படுத்துகிறத நான் உணரணும்னா இந்த வசனம் எனக்குள்ள போகணும். லேலூயா, லேலூயா. இந்த வேத புத்தகம் சொல்லி கொடுக்காத ஒரு காரியமும் இல்லைங்க. போடுற ட்ரெஸ்ஸிலிருந்து, சாப்பிட்ற சாப்பாட்டிலிருந்து, செய்கிற வேலையிலிருந்து, செய்கிற தொழிலிருந்து, சம்பாதிக்கிற விதத்திலிருந்து, குடும்பத்தை நடத்துகிற காரியங்களிலிருந்து நம்ம நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிற ஒரு வேத புத்தகம் இந்த பரிசுத்த வேதாகமம். அல்லேலூயா. சின்ன பிள்ளைங்க எப்படி இருக்கணும், வாலிப பையன் எப்படி இருக்கணும், வயதானல் எப்படி இருக்கணும், திருமணமானல் எப்படி இருக்கணும், ஊழியக்காரன் எப்படி இருக்கணும், சபைக்கு வரல் எப்படி இருக்கணும், எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிற புத்தகம் இந்த வேத புத்தகம். இதை வாசிக்க வாசிக்க, இதை கொண்டு நம்ம புத்தி சொல்லுகிற போதிக்கிற ஊழியக்காரருடைய உபதேசங்களுக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படியத்தான் நான் செய்யறது சரியா தப்பானே எனக்கு தெரியும். என் வாலிப வயசுல அப்போ நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு எங்கள் சபையில் ப்ரேயர் செல் நடத்திட்டு இருந்தோம். அப்போ ஒரு நாள் ஒரு ப்ரேயர் செல் நடத்துகிறேன். அப்போ அந்த ப்ரேயர் செல்லாம் அன்றைக்கி நான் தான் செய்தி கொடுக்குறேன். அந்த செய்தியில் சொல்லும் பொழுது டிவி சினிமா பார்க்கறது எந்த அளவுக்கு நம்மை கரைப்படுத்தும் அப்படிங்கிற சொல்லி முடிச்சிட்டேன். அந்த வீட்டு கூட்டத்தில் கலந்துட்ட ஒரு சகோதரி முடிஞ்சுன்னு கேட்டாங்க, பிரதர் அப்போ சினிமா பார்க்குற தப்புன்றீங்களா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லை சிஸ்டர், நீங்கள் சினிமா என்ன செய்யலாம், தாராளமாக பார்க்கலாம். நீங்கள் இவ்வளோ நேரம் என்னமோ பேசி இப்போ பார்க்கலான்றீங்களே, சினிமா பார்க்கக்கூடாதுன்னு பைபிள் எங்கே பிரதர் போட்டிருக்குது? சினிமா எவ்வளோ ஞானமான ஆள் பார்த்தீங்களா? சீரியல் பார்க்கக்கூடாதுன்னு எங்கே போட்டிருக்குது பாஸ்டர் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், சிஸ்டர் அப்படி போடலை, ஆனால் வேதம் என்ன சொல்லுது? எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்க. அப்போ நான் சொன்னேன், எல்லாத்தையும் அனுபவிக்கலாம்னு கர்த்தர் சொல்லிட்டாரு, ஆனால் எதை அனுபவிக்கலாமா? பக்தி விருத்தியை. அப்போ நான் சொன்னேன், சிஸ்டர் நீங்கள் பார்க்குற சினிமாவில் வர ஒரு டூயட் சாங் உங்களுக்குள்ள அபிஷேகத்தை அப்படியே அனலாக்குது அப்படின்னா சர்ச்சுக்கே வராதீங்க சிஸ்டர். இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்து என்ன செய்யுங்க, டூயட் சாங்கே பாருங்க. ஒரு ஃபைட் சீன் வரும்போது உங்களுக்குள்ள பிசாசு எதிர்கொள்ளுகிற பலன் கிடைக்குதுன்னா ஃபைட் சீனே பாருங்க, சர்ச்சுக்கு என்ன செய்திடாதீங்க. அந்த உங்களுக்கு அந்த பக்தி விருத்தி உண்டாகுதுன்னா நீங்க தாராளமாக சினிமா என்ன செய்யலாம். அதோட அவங்க பிரைஸ் லார்ட் பிரதர், லேலூயா. அப்போ இன்னைக்கு நிறைய பேர் வியாக்கியானம் பைபிளை எழுதி இருக்குதா? மூணு நேரம் சாப்பிடுங்க எழுதி இருக்குது இல்ல, மூணு நேரத்துக்கு மிஞ்சே சாப்பிட்றோம். அந்த அளவுக்கு கேள்வியே கேட்க மாட்டோம். பைபிளை மூணு நேரம் எங்க சாப்பிடலாம் எழுதி இருக்குது கேட்க மாட்டோம், சாப்பிட்றோம். ஆனா எது தப்புன்னு சொல்றோமோ அது பைபிள் எழுதி இருக்குதா? சாப்பிடு, டிவி பார்க்கணும் எழுதி இருக்குதா? சினிமா பார்க்கணும் எழுதி இருக்குதா? எழுதல. ஆனா வேதம் சொல்லுது பக்தி விருத்தி உண்டாக்குதுன்னு என்ன செய். லேலூயா.